அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓடாமல் தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீரில் சிறுநீர் கழித்துவிட்டு பிறகு அதில் குளிக்க வேண்டாம் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 239. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீரில் சிறுநீர் கழிப்பதை தவிர்க்க வேண்டும். ஒருவேளை அவ்வாறு சிறுநீர் கழிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டால் எந்த தண்ணீரில் நாம் சிறுநீர் கழித்தோமோ அதில் குளிக்க வேண்டாம் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் தடை விதித்திருக்கிறார்கள். ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய நீராக இருந்தால் அதில் எவ்வளவு அசுத்தம் கலந்தாலும் அதை அந்த ஓடக்கூடிய நீர் அடித்து சென்றுவிடும். ஆனால் தேங்கி நிற்கக்கூடிய நீரில் கலக்கக்கூடிய அசுத்தங்கள் அங்கேயே தங்கி இருக்கும். பிறகு நாம் அதை குளிப்பதற்காக பயன்படுத்தினால் நம்முடைய உடல் தூய்மை அடைவதற்கு பதிலாக மேலும் அசுத்தமாகிவிடும் என்பதை அடிப்படையாக கொண்டு அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இவ்வாறு தடை விதித்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டால் தூய்மையை பாதுகாத்து கொள்ள முடியும்.